விஜய் வருவாரா வரமாட்டார்ன்றதை விஜய் அவர்கள் தான் சொல்லணும். நீங்கள் இதை பற்றி பேசினா, என்னை பற்றி பேசினா நல்லாயிருக்கும். அதை நான் சொல்ல முடியாது. மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் நான்.
பலப்படுத்தணும் அப்படின்னு.
ஐயையோ, நீங்கள் திருப்பி திருப்பி அகில உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக வேந்தர் செல்வின்ராஜ் அவர்கள், செல்வின்குமார் அவர்கள் மூலமாக இன்று எனக்கு இந்த டாக்டர் பட்டம் கிடைத்திருக்கிறது. இதை நான் பெருமையாக நினைக்கிறேன். வாழ்க்கையில் இதற்கு முன்பு நான் 2 முறை டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறேன். இருந்தாலும் உலக அளவிலே ஒரு தமிழர் தமிழ்நாட்டிலே பிறந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே பணியாற்றி அமெரிக்கா சென்று வாஷிங்டன் டிசியில் இந்த பல்கலைக்கழகத்தை நிறுவி இதன் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழர்களை தேர்ந்தெடுத்து தமிழர்களுக்காக பாடுபடுகின்ற, சர்வீஸ் பண்ணுகின்ற தமிழர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை என்கரேஜ் பண்ணும் வகையிலே இதை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றி.
சார், இப்போ
நீங்கள் இதை பற்றி பேசினா, என்னை பற்றி பேசினா நல்லாயிருக்கும். திடீர்னு எங்கேயோ கேட்குறீங்களே.
இல்லை சார், விஜய் மக்கள் இயக்க பணிகளில் தொடர்ச்சியாக நீங்களும் ஈடுபட்டுட்டு வர்றீங்க அப்படிங்கிறதால உங்ககிட்ட கேட்குறோம்
மக்கள் இயக்கம், நான் வந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர். அதெல்லாம் நான் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வருகிறேன்.
சார். விஜய் சார் அரசியலுக்கு வந்தால் மக்கள் இயக்கம் தான் அதை முன்னெடுக்கும் அப்படிங்கிறதால தான் சார் இந்த கேள்வி.
விஜய் வருவாரா வரமாட்டார்ன்றதை விஜய் அவர்கள் தான் சொல்லணும். அதை நான் சொல்ல முடியாது. மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் நான். அதில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க.
சார்,
அவர்களை நான் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
மக்கள் இயக்கம் அரசியல் சார்ந்த பணிகளில் இப்போ முன்னெடுக்காது அப்படின்னு சொல்றீங்களா சார்?
நான் அதை பற்றி இப்போ நான் எதுவுமே சொல்லலைங்க. மக்கள் இயக்கத்து அது ஒரு சமூக இயக்கமாக இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
மக்கள் இயக்கத்தில் சமீபத்தில் ஆலோசனை நடந்ததாகவும் உட்கட்டமைப்புகள்லாம் பலப்படுத்தணும் அப்படின்னு.
ஐயையோ, நீங்கள் திருப்பி திருப்பி இந்த இதை வாங்கினேன், இதுக்கு ஏதாவது இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா பதில் சொல்லலாம். நீங்கள் தேவையில்லாமல் அதெல்லாம் கேட்டு
இல்லை சார், எஸ்எஸ்சியையும் மக்கள் இயக்கத்தையும் பிரிக்க முடியாது, அதனால தான் சார் உங்ககிட்ட இந்த கேள்வி.
கரெக்டுங்க. பிரிக்க முடியாது, பிரிக்கலாமா பிரிக்க முடியாதான்ற காலங்கள் பதில் சொல்லு. Okay,
Okay
sir, உங்கள் சேவைக்கு இது நிறைவானதா?
என்னம்மா?
உங்கள் சேவைக்கு இது நிறைவானதாக தோணுதா?
எதுமா?
இந்த இது பட்டம்
இது வந்து நம்ம நான் தான் சொன்னேனேம்மா, போகிற போக்கில் நிறைய விருதுகள் கிடைக்குது. அதெல்லாம் நம்ம வந்து இதோட போதும், நம்ம நிறைவடைஞ்சிட்டோம் அப்படின்றது நான் தான் சொன்னேன். 75 வயசு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன். எதுலையோ வெற்றி அடைய போகிறேன். எதில் வெற்றி அடைய போகிறேன்னு எனக்கே தெரியல. ஓடிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு ஓய்வு இல்லை, ஒரே ஒரு ஓய்வு இருக்குது. அந்த ஓய்வுக்கு முன்னாடி ஒரு பெரிய சாதனையை முடிச்சுட்டு ஓகே.
நானும் சதீஷ்லாம் அடிக்கடி பேசிக்குவோம், டிசி அப்படின்னு சொல்லிக்குவோம். ஏதாவது ஒரு காமெடி ஒர்க் அவுட் இல்லை, டெட் காமெடி, அது செத்து போச்சு, அதை விட்டுரு சதீஷ் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். சினிமா முன்னாடி வர்றதுக்கு காரணமே பின்னாடி இருக்க நாடகன்றதான் அதோட சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் நினைக்கிறேன் நான். அண்ட் சதீஷ், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க. நல்ல வேளை நான் அப்படி ஹீரோ ஏரியாவுக்கு அப்படி ஓடி போயிட்டேன் நான். ஜாக்கிரதையெல்லாம் இருக்க வேணாம், காமெடி பண்ணீங்கன்னா போதும்.